ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நல்லா நாக்கில் எச்சில் ஊறுற மாதிரி ஒரு கருவாடு தொக்கு தான் பார்க்க போகிறோம். வஞ்சரம் துண்டு கருவாடு எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு ரெண்டு வெங்காயம், நாலு தக்காளி, பூண்டு, கருவேப்பிலை எல்லாம் அறுத்து வச்சாச்சு. கட் பண்ணி வச்சதை இப்போ கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகு உளுந்து போட்டுட்டு அது பொரிஞ்ச உடனே கருவேப்பிலையும் பூண்டும் போட்டு வெங்காயத்தையும் போட்டு நல்லா வதக்கணும். நான் வெங்காயம் வந்து நல்லா கண்ணாடி பதத்தை விட இன்னும் கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் தான் தக்காளி போடணும். வெங்காயம் வதங்கலைன்னா அந்த கருவாடு நான் அந்த டேஸ்ட்டே போயிடும். குச்சி குச்சாக நிற்கக்கூடாது வெங்காயம். நல்லா இந்த மாதிரி வதங்கினதுக்கு அதுக்கப்புறம் தான் தக்காளி போடணும். தக்காளி போடும்போது கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. கருவாட்டில் உப்பு இருக்கோ இல்லையோ தெரியாது, அதனால் அரை உப்பு போட்டுக்கோங்க. கடைசியாக கருவாடு போட்டதுக்கப்புறம் உப்பு செக் பண்ணி உப்பு சேர்த்துக்கலாம். அது வரைக்கும் நீங்கள் உப்பு கம்மியாகவே போட்டுக்கோங்க. இந்த கருவாடு இந்த தக்காளி வந்து நல்லா வேகணும். இது இந்த மாதிரி வந்து குழஞ்சி வந்ததுக்கப்புறம் தான் மிளகாத்தூள் மஞ்சத்தூள் போட்டு நல்லா பெரட்டி பெரட்டி விட்டு அந்த பச்சை வாடை போகிற வரைக்கும் பெரட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்க போகிறோம். நல்லா கலந்து கலந்து விட்டு அது பச்சை வாடை போயிடும். போனதுக்கப்புறம் தேவையான அளவு தண்ணி ஊற்றினோம்னா அது கொதித்து சுண்டி வரும். அதுக்குள்ளே நம்ம முட்டையை வேக வச்சும் எடுத்து வச்சுக்கலாம். கருவாடில் சுடு தண்ணி போட்டு வச்சுருக்கிறேன், அதை க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். முட்டையை உரிச்சும் எடுத்து வச்சுக்கலாம். இது சுண்டி வர்றதுக்குள்ளே அந்த வேலையை முடிச்சிடலாம். இந்த மாதிரி கருவாடு தொக்கு யார் யாருக்கு பிடிக்கும்? இந்த கருவாடு தொக்கில் வந்து ஒரு ஒரு ஸ்பூன் எடுத்து போட்டாலே ஒரு தட்டு சாப்பாடு சாப்பிட்லாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த அதுலேயும் இந்த வஞ்சரம் துண்டு கருவாடு போட்டு வைக்கிறது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வச்சு பாருங்கள். அது இந்த மாதிரி சுண்டி வரும். நல்லா சுண்டி வந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம கருவாடு சேர்க்க போகிறோம். அந்த எண்ணெய் பிரியும். எண்ணெய் பிரியும் போது கருவாடு சே சேர்க்க போகிறோம். ஒரு சிலர் கருவாடை சும்மாவே எண்ணெயில் வறுத்துட்டு அதுக்கப்புறம் ஆட் பண்ணுவாங்க. இது கரையாது. அதனால் கருவாடை பாருங்கள், இவ்வளோ தான், கொஞ்சம் தான். ஆனால் அந்த டேஸ்ட் வந்து வேறு மாதிரி இருக்கும் தொக்கு. மொத்தமாக ஒரு அஞ்சு பீஸ் தான் இருந்தது. அதனால் அதை க்ளீன் பண்ணி போட்டிருக்கேன். எவ்வளோ நல்லா நல்லா வாசனை வருங்க, சூப்பராக இருக்கும் அந்த தொக்கே. இதை நல்லா கலரி விடுங்க. அந்த கருவாடு கொஞ்ச நேரத்தில் வெந்துடும். கருவாடு வேகிற டைமெல்லாம் ரொம்ப எடுத்துக்காது, கொஞ்ச நேரத்தில் வெந்துடும். அதுக்குள்ளே முட்டையை வே உரித்து வச்சுருக்கணும் இல்லையா, அந்த முட்டையை இதில் ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா எண்ணெய் பிரியணுங்க. எண்ணெய் பிரிஞ்சு சுண்ட சுருளை வரணும்னு சொல்லுவோம் தெரியுமா, அந்த மாதிரி வந்தால் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பாட்டில் போட்டு சாப்பிட. இந்த கருவாடு தொக்கு இந்த மாதிரிலாம் செய்தால் யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு சொல்லுங்கள். இந்த கடாயில் கடைசியாக அந்த கடாயில் சாதத்தை போட்டு பெரட்டி ஒரு உருண்டை கையில் எடுத்து அந்த சுட சுட வச்சு சாப்பிடும்போது அப்படியே சூப்பராக இருக்கும். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம முட்டையை போட்டுடலாம். முட்டை போட்டதுக்கப்புறம் ரொம்ப நேரம் இருக்க வேண்டாம், சும்மா ஒரு கீரல் போட்டு விட்டுடலாம். முட்டைக்குள்ளே மசாலா இறங்கும். ரொம்ப நேரம் இல்லாமல் பெரட்டி பெரட்டி விட்டுட்டு இறக்கிட வேண்டியது தான். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சேனலை. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக இம்ப்ரூவ் பண்ணணும்னு சொல்லிட்டு உள்ளே ஃபுல் ஃப்ளெஜ்ஜில் இறங்கியிருக்கேன். சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த சேனல் பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள் ஏதாச்சும்.
இப்போ எப்படி இருக்குது பாருங்கள். இந்த இப்போ பார்க்கும்போதே சாப்பிட்ணுன்னு தோணுதா? அவ்வளோதான், எடுத்து சர்வ் பண்ண வேண்டியதுதான். அவ்வளோ நல்லா இருக்குல்ல? Thank you, bye.